யாழ்ப்பாணத்தினுடைய முக்கியத்துவம் வாய்ந்த தீவுகளில் ஒன்றாக கச்சதீவு காணப்படுகின்றது. இந்த கச்சதீவினுடைய பிரபல்யம் வாய்ந்த ஒரு சுற்றுலா தலமாக அல்லது மதஸ்தலமாக காணப்படுவது கச்சதீவு புனித அந்தோணியார் ஆலயமாகும். கடந்த வருடம் இந்த கச்சதீவு அந்தோணியார் பெருநாளுக்கு இந்தியர்கள், இந்திய மீனவர்களினுடைய போராட்டம் காரணமாக பலர் வருகை தர முடியாத சூழல் ஏற்பட்ட நிலையில் இவ்வருடம் அதிகளவான இந்தியர்கள் வருகை தருவதற்கான சந்தர்ப்பங்கள் உள்ளதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. குறிப்பாக கச்சதீவு பெருநாளுக்கென சராசரியாக இரண்டாயிரத்து ஐநூறுக்கு மேற்பட்ட இந்தியர்கள் வருடா வருடம் வருகை தருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மற்றும் இந்தியர்கள் தங்களுடைய சகோதர உறவை வலுப்படுத்துகின்ற ஒரு தளமாக கச்சதீவு பெருநாள் காணப்படுகின்றது. பல்வேறுபட்ட புனித தலங்களில் ஒன்றாக கச்சதீவு அந்தோணியார் காணப்படுகின்றார். இந்த நிலையிலே இவ்வருடம் இந்த பெருநாள் மார்ச் மாதம் பதினான்காம் திகதி இடம்பெறவுள்ளது. மார்ச் மாதம் பதினான்காம் திகதி இடம்பெறவுள்ள அந்த கச்சதீவு அந்தோணியார் பெருநாளினை அதன் முன்னாயத்தங்கள் குறித்து இம்மாத இறுதியில் யாழ் மாவட்ட செயலகம் மற்றும் நெடுந்தீவு பிரதேச செயலகம் அதனுடன் இணைந்து கடற்படையினர் என பல்வேறுபட்ட தரப்பினர்கள் இந்த இடங்களை பார்வையிட உள்ளார்கள். இவ்வாறு இந்த இடங்களை பார்வையிடுவதோடு அங்கே மேற்கொள்ள இருக்கின்ற மலசலகூட வசதிகள், தண்ணீர் தாங்கிகள் குறித்த முன்னே முன்னாயத்தங்கள், கடற்படைக்கு செலவழிக்க வேண்டிய விடயங்கள் தொடர்பில் ஆராய உள்ளனர். குறிப்பாக கடந்த வருடத்திற்கு முன்னைய வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கச்சதீவிலே டக்ளஸ் தேவானந்தா அமைச்சராக இருந்த பொழுது இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினை தொடர்பிலே பேசப்பட்டது. தற்பொழுது அனுரகுமார அரசாங்கம் ஆட்சி அமைத்துள்ள நிலையில் இவ்வருடம் மீனவரனுடைய சந்திப்புகள் ஏதும் இடம்பெறுமா என்ற ஆவல் மீனவர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. கச்சதீவு தொடர்பில் இந்திய மற்றும் இலங்கை தரப்பினரிடையே பல்வேறுபட்ட கருத்துக்கள் நிலவுகின்ற பொழுதும் இவ்வருடம் மார்ச் மாதம் பதினான்காம் திகதி கச்சதீவு பெருநாள் இலங்கையினுடைய ஆட்சி மாற்றத்தின் பின்னர் பல்வேறுபட்ட எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ளது.